வணக்கம் மக்களே, நான் விஜிதன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு போய் அங்கே யாழ்ப்பாண நிர்வாக பணிப்பாளர் கௌரவ சத்தியமூர்த்தி அவர்களை சந்திச்சதாக செய்திகள் வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட என்ன சொல்றது வதந்திகள் வெளியில வந்திருந்தது. அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட என்ன சொல்றது செய்திகள் வந்து சோசியல் மீடியாலாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதெல்லாம் போய் தயவு செய்து உண்மை எந்த தகவல் வருதோ அதை மட்டுமே வெளியிடுங்க. ஏன்னு சொன்னால் இது சம்பந்தமான செய்திகளை இன்று நான் வந்து ஆராயிற நோக்கோட வந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலை சமயமாக போயிருந்தேன். ஆனால் அங்கேருந்து வர செய்திகள் என்னன்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்கள். வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டது. அது அங்கே காவல்துறை தரப்பிலேருந்து வர செய்தி என்னன்னு சொன்னால், வைத்திய அதிகாரிக்கு, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சார்பாக வந்து ஒரு என்ன சொல்றது முறைப்பாடு செய்யப்பட்டது. ஆனால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. என்ன வழக்கு பதிவு செய்ய முடியாது. என்ன அடிப்படைன்னு சொன்னால், இவர் வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இதுல வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் செய்த தவறு என்னன்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் வந்து எல்லா இடமும் பார்வையிடலாம். அவர் வந்து என்ன சொல்றது யாழ் மாவட்டத்தில் எங்கேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னு சொன்னால் போய் பார்வையிடலாம். ஆனால் இந்த இடத்துக்கு போகிறோம்ன்றதை முற்கூட்டியே வந்து அந்த ஏரியா காவல் நிலையத்துக்கு வந்து அறிவித்தல் கொடுத்துருக்கணும். முற்கூட்டியே கொடுத்துட்டு அவர் எந்த இடத்துலையும் போய் ஆய்வுகள் நடத்தலாம். அதுதான் நாங்கள் சட்டம் சொல்லுது. இதுதான் உண்மை. அவருக்கு எதிராக எந்த வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை. நானும் அதை போட்டிருந்தேன். நிச்சயமாக அதை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது தெளிவாக புரியுது, அவருக்கு எதிராக எந்த வழக்கு பதிவும் பதிவு செய்யப்படலை, பதிவு செய்ய முடியாது. அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இன்னொன்று, இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து இது தொடர்பான எதுவும் ஆய்வு மேற்கொள்ள இருந்தால் காவல்துறை நிலையத்தில் வந்து ஒரு அறிவித்தல் சொல்லிட்டு போய் ஆய்வு செய்யலாம்ன்றதை தெளிவாக மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வைத்திய அதிகாரிக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டங்கள் அது இதெல்லாம் போய் அந்த ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே இல்லை. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆர்ப்பாட்டத்துக்கான எந்த எதுவும் இல்லை. இன்றைக்கு சர்வதேச மனித உரிமை தினம், அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நூலகத்துக்கு முன்னால் நடைபெற்றது. அதாவது இறுதி யுத்தத்தில் காண போனவர்களுக்கு அவருடைய பெற்றோர்கள் வந்து சர்வதேசத்தை நோக்கி ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டம் வந்து என்ன சொல்றது, அந்த போராட்டம் தொடர்பான வீடியோக்கள் வந்து என்னுடைய மற்ற யூடியூப் சேனல், அதாவது விஜி நோட், இதில் பாருங்க. அதில் வந்து வீடியோ காணொலிகள், லைவாக வீடியோக்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேணும்டா எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கட்டாயமாக இதில் என்னால் பேசுகிற வீடியோக்கள் மட்டும்தான் போட முடியும். அதில் வந்து லைவ் வீடியோக்கள், அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே என்னென்ன நடக்குதோ அந்த வீடியோ காட்சிகள் அனைத்துமே இதில் நான் பதிவு செய்வேன். நிச்சயமாக இந்த சேனல் உங்களுக்கு உதவும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிச்சயமாக நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு அமைப்பால் ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது இன்றைக்கு. ஆனால் அந்த அமைப்பு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கான நேரத்தை ஒதுக்கி வந்த நேரத்தில் வந்து மக்கள் கூடாத காரணத்தால் அந்த ஆர்ப்பாட்டம் என்ன செய்தது, கேன்சல் ஆகிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க.
வைத்திய நிர்வாகம் வந்து வைத்திய அதிகாரி archchunanukku எதிராக ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யவில்லை. இது வந்து அந்த என்ன சொல்லுங்க, வைத்தியசாலையில் வந்து சம்பளம் இல்லாமல் ஊதியம் இல்லாமல் வேலை செஞ்சாங்கல்லோ, அதுக்கு எதிராக ஒரு அமைப்பு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருந்ததுண்டு. அது வந்து உத்தியோகபூர்வமாக கேன்சல் ஆகிருக்கு. அதுதான் உண்மை. சற்செயலாக நாளைக்கும் அந்த அமைப்பு வந்து அதுக்கு எதிராகவே ஆர்ப்பாட்டம் செய்ய வாய்ப்பு இருக்குது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அந்த வேலையில் ஊதியம் இல்லாமல் வேலை செஞ்சாங்க பாருங்க, அதை வந்து ஒரு வெளியில காட்டுறதுக்காக, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக அந்த அமைப்பு வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாக இருந்தால், நிச்சயமாக இன்றைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான எது இருந்தது, ஆனால் அது கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அதான் உண்மை. வேற என்ன, இதெல்லாம் இதுதான் உண்மையான தகவல்கள். இது நானும் யாழ்ப்பாணம் போயிருந்தேன். வைத்திய அதிகாரி தொடர்பாக சில தகவல்கள் சேகரிக்க முற்பட்டேன். அதன் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.